ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் இருபது. ரொம்ப நல்லது, செய்யுங்க என்றான் பட்டும் படாமல். இல்லை தயா சார், இந்த தொழில்களையும் சொத்துக்களையும் என் பொறுப்பில் மேடம் விட்டுட்டு போனாலும் நீங்கள் வந்த பிறகு நாங்கள் தள்ளித்தான் நிற்கணும். சென்னையில் எங்கள் மருத்துவமனையை மருத்துவமனையின் கிளை தொடங்கணும் என்ற எண்ணம் எங்களுக்கு முன்னாடியே இருந்தது. இப்போ தான் அதற்கான முயற்சி பண்ணுறேன். பிஎம்ஆர் மருத்துவமனை உங்களுக்கு தெரியும் தானே? ஆமாம், ரொம்ப பெரிய ஹாஸ்பிட்டல் என்றான் தயா. ம், அதோட ஓனர் சந்திரரெட்டி காலமாகிவிட்டார். அவருடைய பையன் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறான். அவங்க குடும்பத்தில் யாரும் டாக்டர் இல்லை. அதனால் வித்துடலாம்னு பார்க்குறாங்க. நானும் சிவராஜ், பைரவி மூன்று பேரும் பல டாக்டர்கள் மற்றும் இந்த துறை சம்பந்த சம்பந்தப்பட்ட இன்ஜினியர்களை வைத்து மதிப்பீடு செய்து விட்டோம். ஆனாலும் நீங்கள் வந்து பார்த்த பிறகுதான் இறுதி முடிவு எடுக்கணும் என்றார் ஆல்பர்ட். என்னது, இன்ஜினியரா? அவங்க எப்படி மருத்துவமனைக்கு மதிப்பீடு செய்ய முடியும் என்று தயாகரன் கேட்க, சிவில் இன்ஜினியர் கட்டிட மதிப்பீடு செய்வாங்க, மெடிக்கல் இன்ஜினியரிங் டெக்னாலஜி படித்தவங்க மருத்துவமனையில் உள்ள கருவிகளுக்கான மதிப்பீடு செய்வாங்க. எல்லாம் முடிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து பார்த்து அவங்க கூட பேசி ஒரு முடிவு எடுத்தால் தான் மேற்கொண்டு நான் தொடர முடியும் என்றான். அண்ணா, எனக்கும் பத்மா மேடத்தின் எந்த சொத்துக்கும் சம்பந்தமே இல்லை. அதனால் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்களே முடிவு பண்ணி செய்யுங்க. உங்கள் நேர்மையை பார்த்து தான் இந்த பொறுப்பை பத்மா மேடம் உங்ககிட்ட விட்டிருப்பாங்க. என் பிள்ளைகள் மட்டும் எனக்கு போதும் என்றான் தயா. அப்போ எங்கள் பொண்ணு இனியா வேண்டாமா என்று ஆல்பர்ட் சற்று கோபமாகவே கேட்க, அது அது என்று தடுமாறிய தயா, அவ என் மனைவிதான் என்றான். நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு தான் சிவா சொன்னான். ஆனாலும் தினகரன் படித்து முடித்து வந்து தொழிலில் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் வரை இவற்றை கட்டி காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. என்னை மாதிரி பல பேருக்கு வாழ்க்கை கொடுத்த பத்மா மேடத்தின் வாரிசுகள் அடுத்த தலைமுறையிலும் பலருக்கு உதவணும் என்றான். அது சரி, என் பிள்ளைகள் பொறுப்பா எல்லாம் செய்வாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் உங்க முதலாளி மேடத்தால் அவ்வளவு பெரிய மருத்துவமனையை நிர்வாகம் பண்ண முடியுமா? வேற தொழில் என்றால் வெறும் பணம் மட்டும்தான் நஷ்டமாகும். ஆனால் இங்கே இவளுடைய முட்டாள்தனத்தால் ஒரு சின்ன சறுக்கல் நடந்தால் கூட பாதிக்கப்படுவது ஒருத்தருடைய உயிர். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த உலகத்தில் உள்ளவங்க எல்லாரும் கடவுளுக்கு அடுத்தபடியாக நம்புவது டாக்டரைத்தான். ஏன் கடவுளே இல்லை என்று சொல்பவனும் டாக்டரை நம்பித்தான் தன் உயிரை ஒப்படைக்கிறான். அப்படிப்பட்ட துறை இது. இனியா அனுபவம் இல்லாத அனுபவம் இல்லாமல் இருக்கா. எனக்கு பெருசாக அவளை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவளை நம்பியா அவ்வளவு பெரிய பொறுப்பை ஒப்படைக்க போறீங்க என்று தயா கேட்க, இனியா விளையாட்டுத்தனமாய் இருப்பாதான், ஆனால் ரொம்ப திறமையான பெண். என்ன அவளோட திறமையை வெளியே காட்டிக்க மாட்டா. இந்த ஹாஸ்பிட்டலில் அவள் ஒரு டாக்டர், அவ்வளவுதான். அவளுக்குன்னு தனியாக எந்த பொறுப்பும் இல்லை என்று ஆல்பர்ட் சொன்னபோது நக்கலாக ஒரு சிரிப்பு சிரித்த தயாகரன், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாமே என்றான். பாவம் ஆல்பர்ட், அவனுக்கு படம் பார்க்க நேரம் ஏது? படம் பார்த்தால்தானே டயலாக்கெல்லாம் தெரியும். எனவே இனியா குண்டா இருக்கான்னு கேலி பண்ணுறீங்களா என்று ஆதங்கமாக கேட்க, சே சே அப்படியெல்லாம் இல்லை என்று வேகமாக மறுத்தவன், அவ எப்படி இருந்தா எனக்கென்ன என்று மனதிற்குள் நினைத்தான். அப்புறம் அப்புறம் எதுக்கு அப்படி பேசினீங்க என்று ஆல்பர்ட் கேட்க, அது இல்லை, இதுக்கு அவ இங்கே ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு போகலாமே. நோ, எங்க இனியா இன்னொருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடாது. மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கிற கை இனியாவுக்கு, மற்றவங்க கிட்ட கை நீட்ட விடுவோமா என்று ஆல்பர்ட் கிளம்பி விட்டான். இனியா அந்த இடத்திலேயே இல்லை. அம்மாவின் அறையில் ஏதோ வாக்குவாதம் நடப்பது போல் சத்தம் கேட்க தயாகரன் அங்கே போனான். மெத்தையில் தமயந்தி அமர்ந்திருக்க அவரின் மடியில் படுக்க அம்மாவும் மகளும் போட்டி போட்டுக்கொண்டு இருந்தார்கள். மகன் சோஃபாவில் அமர்ந்து அவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். மகனின் அருகே வந்து அமர்ந்த தயாகரன், என்னடா வேடிக்கை பார்க்குற? உன் அம்மாவுக்கு இத்தனை வயசாகியும் பொறுப்பே இல்லை, என் மக கூட போட்டி போடுறா என்று சொல்ல, ம் எனக்கும் அதுதான் ஆச்சரியமாக இருக்குப்பா. அம்மா ஜாலியாக எங்ககிட்ட பேசி சிரித்து சண்டை போட்டு வம்பு பண்ணுவாங்க தான். ஆனால் பாட்டி மடியில் கூட அம்மா பாட்டி மடியில் கூட அம்மா படுத்தது இல்லை. நானும் திவ்யாவும் தான் படுப்போம். ஆனால் இங்கே அம்மா இந்த பாட்டிக்கிட்ட இவ்வளவு இவ்வளவு ஃப்ரீயாக ஜாலியாக பேசி விளையாடுறாங்க. அம்மாவுக்கு பாட்டியை விட இவங்களை ரொம்ப பிடிக்குமா என்று தினகரன் கேட்க, உங்களை மாதிரி இருக்கும்போதே இவ பாட்டிக்கிட்ட நல்லா பேசுவா, இங்கே நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருவா, அந்த பழக்கம்தான் என்றான். ஓ, அப்போ உங்களுக்கு அம்மாவை பிடிக்காதா என்று மகன் கேட்க, எதுக்கு பிடிக்கணும்? எதிர் வீட்டு பெண். எல்லாத்தையும் விட என் நண்பன் சசிகரனுக்கு உன் பாட்டியையும் அம்மாவையும் பிடிக்காது, அதனால் எனக்கும் பிடிக்காது என்றான். ஓ, அப்புறம் எப்படி அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க என்று மகன் கேட்டபோது தன்னை அறியாமல் நான் எங்கே அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் என்று சொன்ன பிறகுதான் ஐயோ உளறிட்டமே என்று மனதிற்குள் பதறினான்.
மகன் அப்பாவை புரியாமல் பார்க்க, ஆமா நிஜம்தான், உன் அம்மா தான் இவ ஆமா நிஜம்தான், என் அம்மா தான் அவ இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. எனக்கு பிடிக்கலைன்னு சொல்லியும் கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அப்புறம் எங்களுக்குள்ள ஒத்து வரலை, பிரிஞ்சிட்டோம் என்றான். மகன் வருத்தப்படுகிறானா என்று தயாகரன் மகனை பார்க்க அவன் இதெல்லாம் பெரிய விஷயமா என்பது போல் இருந்தான். இன்றைய இளம் தலைமுறைக்கு சமூகத்தில் நடக்கும் மாற்றங்களை எளிதாக எடுத்துக்கொள்கிறார்கள். தமயந்தி பேத்தியையும் மருமகளையும் சமாதானப்படுத்தி ஒரு வழியாக ஆளுக்கு ஒரு பக்கம் தலை வைத்து கொள்ள தமயந்தி தாலாட்டு பாடினார். அம்மாவின் ம அம்மாவின் முகத்தில் தெரிந்த அந்த பூரிப்பையும் சந்தோஷத்தையும் கண்ட தயாகரனுக்கு ஒன்று புரிந்தது. அம்மா எந்த அளவுக்கு பேர பிள்ளைகளுக்கு ஏங்கி இருக்கிறார்கள் என்று புரிந்தது. இனியா செய்தது தவறு என்றாலும் அழகான தவறு என்று தான் இதுவரை நினைத்திருந்தான். இப்போது அம்மாவின் முகத்தில் தெரியும் இந்த பூரிப்பிற்காக இனியா மேல் இருந்த கோபம் கூட காணாமல் போய்விட்டது. எத்தனை வருடங்கள் மனைவிக்கு நல்ல காதலனாக ஆசை கணவனாக இருந்தவனுக்கு திருமணத்திற்கு பிறகு அம்மாவின் ஆசைகளை கண்டுகொள்ளாமல் விட்டுட்டோமோ என்ற குற்ற உணர்வும் வந்தது. ஏண்டா நீ போட்டி போடலையா என்று மகனிடம் கேட்க, அவங்க ஆசை அது, என்னோட ஆசை வேற என்றான். என்ன ஆசை? பாட்டி மாதிரி பெரிய பிஸ்னஸ் மேனாக வரணும், நிறைய பேருக்கு உதவி பண்ணணும், நிறைய சாதிக்கணும், அதுக்கு படிக்கணும், பெரியப்பா கூட ஆஃபீஸ் போய் தொழிலை கற்றுக்கணும் என்றான். உண்மையில் கண்களில் கனவு மிதக்க பேசிய மகனை கண்ட தயாகரனுக்கு இவன் என் மகன் என்று பெருமையாக இருந்தது. ஆனால் இவன் வயதில் எனக்கு தெரிந்தது கிரிக்கெட் தான். உனக்கு விளையாட பிடிக்காதா? ஏன் பிடிக்காது? முன்னாடி அங்கே ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுவேன். இப்போ இப்போ இங்கே இன்னும் ஃப்ரெண்ட்ஸ் அமையலை. ஆனால் எப்போ படிக்கணும், எப்போ விளையாடணும், எப்போ பிஸ்னஸ் கற்றுக்கணும்னு டைம் டேபிள் போட்டுக்கணும் என்றான். ம் உன் பாட்டியே உன்னை பக்கா பிஸ்னஸ் மேனாக மாற்றிட்டு போயிட்டாங்க. அவங்க ஆசைகளை என் மகனிடம் திணிச்சிட்டாங்க. அவங்க பொண்ணை கண்டுக்காம விட்டுட்டு என் பையனை இப்படி மாற்றி வச்சிருக்காங்க அந்த அம்மா என்று மாமியாரை மனதிற்குள் திட்டினான். உரிமை இல்லாத போது பத்மாவை திட்டியவனால் மாமியார் என்ற உறவிற்கு பின் திட்ட முடியாமல் அவன் பிள்ளைகள் இவன் வாயை மூடிவிட்டார்கள். திவ்யா பாட்டி கூட ரொம்ப சந்தோஷமாக இரவில் தினமும் கதை கேட்டுக்கொண்டும் தாலாட்டு கேட்டுக்கொண்டும் நிம்மதியாக தூங்க, பாவம் தயாகரன் தான் இனியா செய்யும் அட்டூழியத்தில் வெறுத்து போனான். எந்த பொருளை எடுத்தாலும் எடுத்த இடத்தில் வைக்க மாட்டாள், கண்ட இடத்தில் போடுவாள். அது உள்ளாடையாக இருந்தாலும் சரி, சீப்பு ஹேர்பின் ஸ்டிக்கர் பொட்டா இருந்தாலும் சரி. முதலில் சொல்லி பார்த்த தயாகரன் இப்போதெல்லாம் பார்த்த நொடி அவள் தலையில் நறுக்கென்று குட்டி விடுகிறான். செய்யும்போது மறதியா பரபரப்பா என்று இனியா போட்டுவிட்டு சென்றாலும் கணவனை கண்ட நொடி அவன் கொட்டுவது ஞாபகம் வர அவனுக்கு முன்னால் ஓடி போய் அறையில் படபடவென எல்லாத்தையும் எடுத்து வைப்பாள். சில சமயம் அவசரத்தில் ஏதாவது செய்ய போய் அது தப்பாகி மாட்டிக்கொள்வதும் உண்டு. திட்டுவான், தலையில் நறுக்கென்று கொட்டுவான். லேசா வலித்தால் தடவிக்கொண்டே முறைத்து விட்டு போவாள். வலி அதிகமாகிவிட்டால் போதும், அவ்வளவுதான், ஓ என்று அழுது ஒப்பாரி வைத்து ஊரை கூட்டி விடுவாள். திவ்யா அப்பாவுக்கு அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணுவா. தினகரன் அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுவான். பல நேரங்களில் தயாகரன் கடுப்பாகி விடுவான். உன் அம்மா பண்ணினது சரியாடா? இவ ஒரு டாக்டர் மாதிரியா நடந்துக்கிறா? கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லை. என் பொண்ணு எவ்வளவு எவ்வளவு மெச்சூர்டா பிஹேவ் பண்ணுறா. உன் அம்மாவுக்கு இப்படி ஒப்பாரி வச்சு அழுகிற வயசாடா என்று மகனிடம் பல்லை கடித்து முறைப்பான். தமயந்திதான், விடுடா, இதுக்கு எதுக்கு பேரனை திட்டுற என்பார். உன் அம்மாவுக்கு கொடி பிடிக்க கொடி பிடிக்கிறத முதல்ல நிறுத்து. அவளை சுற்றி இருக்கு இருந்தவங்க இவளை பொத்தி பொத்தி வச்சு தான் இப்போ இப்படி ஒன்றும் தெரியாமல் இருக்கா. இனியாவது அவ வளரட்டும் என்றான். பத்து வயது மகனுக்கு அப்பா சொல்வது புரிந்தாலும் ஏத்துக்க மனம் இல்லை. ஏனென்றால் வளரும் போதே பாட்டியும் பெரியம்மாவும் அம்மாவை நீதான் பார்த்துக்கணும், அம்மாவை நீதான் பார்த்துக்கணும் என்று சொல்லியதால் அப்பாவிடம் கூட அம்மாவை விட்டு கொடுக்க அவனால் முடியலை. ஒருவேளை பிறந்ததில் இருந்து அம்மா அப்பா என்று சேர்ந்து குடும்பமாக அவர்கள் இருந்திருந்தால் அப்பா அம்மாவை கண்டிப்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடிந்திருக்குமோ என்னமோ தெரியலை. காதம்பரியால் தன் தோல்வியை ஏத்துக்கவே முடியலை. எப்படி அவரால் என்னை இப்படி ஒதுக்கிவிட்டு போக முடிந்தது என்று வேதனை வேதனைப்பட, என்னமோ இப்பத்தான் அவன் உன்னை விட்டுட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி சொல்ற. உனக்கு முன்னால் அவளை காதலித்து கர்ப்பமாக்கிவிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்வே இல்லாமல் அதை மறைத்து உன்னை காதலித்து கல்யாணம் பண்ணி உன் கூட வாழ்ந்திருக்கிறான். உனக்கு நல்லபடியா குழந்தை பிறந்திருந்தா இப்ப இப்படி அவ வந்ததுக்கு என்ன ஆகி இருக்கும்? உன் மாமியார் அந்த பசங்க உன் மகன் மாதிரி பேரன் பேத்திகள் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்கள ஏத்துக்கிட்டு இருந்தா உன் நிலைமை என்ன ஆகி இருக்கும் என்ற அவள் அம்மா மகளை தேற்றினார். பாவம் காதம்பரி தயாகரனுக்கு தன்னை விட்டால் வேற ஆப்ஷனே இல்லை என்று நினைத்தவளுக்கு மனைவி, மகன், மகள் என்று அவன் சந்தோஷமாக இருப்பதை காண்பதற்கு வயிறு எரிந்தது. மற்ற நான்கு பேரின் மனைவிகளின் மூலமாக அவன் வீட்டில் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் அவளுக்கும் தெரிந்தது. எப்படியாவது அந்த இனியாவை விரட்டிவிட்டு அந்த இடத்திற்கு தான் போய்விட வேண்டும் என்று நினைத்தாள். ஏனென்றால் என்னதான் மகன் மகள் என்று தயாகரன் உருகினாலும் அவளிடமிருந்து அவன் விலகித்தான் இருக்கிறான் என்று அவளுக்கு தெரியுமே. அந்த பிள்ளைகள் மல்டி மில்லியன மில்லியனரின் வாரிசுகள். அவர்களுக்கு தயாகரனின் பணம் தேவையே இல்லை. அப்பா என்ற அடையாளமும் அங்கீகாரமும் தான் வேணும். அதற்கென்ன, அவர்கள் தயாகரனுடன் இருக்கட்டும். அந்த இனியா மட்டும் தயாவை விட்டு போனால் போதும் என்ற எண்ணம்தான் இவளுக்கு. இனியாவை எப்படி போக வைப்பது என்ற யோசனைதான் அவளுக்கு. அன்று அமுதனின் மகனுக்கு பிறந்த நாள். எப்போதும் இந்த ஐந்து குடும்பங்களும் ஒன்று கூடும். தயாகரன் இனியா திருமணத்திற்கு பிறகு இன்றுதான் கூடுகிறார்கள். காலையிலேயே தயாகரன் பிள்ளைகளிடம், அமுதன் மாமா பையனுக்கு பிறந்த நாள், அதனால் மாலை வீடு வந்ததும் சீக்கிரம் ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு ரெடியாக இருங்க என்றவன் இனியாவிடம், நீயும் கிளம்பிவிடு என்றான். நாங்கள் எதுக்கு, நீங்கள் மட்டும் போங்க என்றாள். அவளை முறைத்து பார்த்தவன், உனக்கு வர இஷ்டம் இல்லைன்னா நீ வர வேண்டாம், நானும் என் பிள்ளைகளும் போகிறோம் என்று போய்விட்டான். வேறு வழியின்றி அவளும் கிளம்பினாள். இனியாஸ் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில்தான் பார்ட்டி. தயாகரன் மனைவி பிள்ளைகளுடன் பார்ட்டி ஹாலிற்குள் நுழைந்தான். பார்ட்டி ஆரம்பிக்க இன்னும் நேரம் இருந்தது. ஆனால் காதம்பரி வெகு அழகாக, மாடர்னாக, அதே சமயம் உறுத்தாத வகையில் தயாகரனுக்கு பிடித்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி கொண்டு முன்பே வந்துவிட்டாள். காரணம், அனைவரும் வந்த பிறகு சரியான நேரத்திற்கு சென்றால் ஃபங்க்ஷன் முடிந்ததும் அனைவரும் கிளம்பி விடுவார்கள். தயாகரனும் போய்விடுவான். அவனை மடக்க ஏதாவது வழி கிடைக்குமா என்றுதான் முதலில் வந்தாள். பார்ட்டி ஹாலிற்குள் நுழைந்ததுமே தயாகரனின் கண்ணில் பட்டாள் காதம்பரி. ஒரு நிமிடம் அவனையும் அறியாமல் அவளை கால் முதல் தலை வரை அவன் கண்கள் அளவிட்டது. அதை பார்த்த காதம்பரிக்கு உள்ளுக்குள் ஜில்லென்று ஒரு உணர்வு. அதே சமயம் அமுதனின் கண்கள் தயாகரனை சுட்டது. என்னடா முறைக்கிற என்று தயா கேட்க, உனக்கே இது நியாயமா இருக்காடா, அவளை அப்படி பார்க்குற, உன் பொண்டாட்டி இப்ப அவ இல்லை என்றான் பல்லை கடித்தபடி. ஆமா, அதுக்கு என்ன, பல வருட பழக்கம்டா இது. அவளை அவள் அழகை ஆடை அலங்காரத்தை பார்த்து பார்த்து ரசித்தவன் திடீரென இப்ப பார்க்க மாட்டேன்னு பொது இடத்துல முகத்தை திருப்பிக்கிட்டு போனா அதுதான் சுத்த பொய். எதுக்கு பொய்யா நடிக்கணும்? அவ மேல முன்பு கூட கோபம் இருந்தது, இப்ப அதுவும் இல்லை. அவ மட்டும் அப்படி ஒரு முடிவு எடுத்து என்னை விட்டு விலகி போகலைன்னா இப்ப என் பிள்ளைகளுக்கு நான் உரிமையோடு அப்பா ஆகியிருக்க முடியாது. அவளை இயல்பா ரசித்து பார்த்தேன், அவ்வளவுதான், தப்பா பார்க்கலை என்றான்.